துறையூர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஒன்றிய குழு தலைவர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் துறையூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுமார் தலைமை தாங்கினார். திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள் ரவீந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தரம்மாள் பெருமாள், துறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முகாமில் துறையூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இதில் நெமிலி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழக அவைத்தலைவர் பிரகாஷ், ஒன்றிய துணைச் செயலாளர் ரவி, மாவட்ட பிரதிநிதி மணி மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.